தன தன நானா. இது இயற்கை அன்னை வாழும் ஒரு பூந்தோட்டம். இங்கு பூக்கள் எல்லாம் போடும் தினம் புதுக்கூட்டம். இது இயற்கை அன்னை வாழும் ஒரு பூந்தோட்டம். இங்கு பூக்கள் எல்லாம் போடும் தினம் புதுக்கூட்டம். முட்களில்லா ரோஜா பூக்கள் உண்டா சொல்லு நண்பா. முட்களில்லா ரோஜா பூக்கள் உண்டா சொல்லு நண்பா. முட்களில்லா ரோஜா பூதான் இயற்கைதானே நண்பா நண்பா நண்பா. இது இயற்கை அன்னை வாழும் ஒரு பூந்தோட்டம். இங்கு பூக்கள் எல்லாம் போடும் தினம் புது கூட்டம். மொழிகளுக்கு தாயே தமிழ்தான் உண்மைதானே நண்பா. உயிர்களுக்கு தாயே இயற்கை நன்மைதானே நண்பா நண்பா நண்பா. நாம் அழித்திடும் இயற்கையின் சூழல் இனி வாழாது. நாம் சுரண்டிடும் இயற்கையின் வளங்கள் இனி மீளாது. நாம் அழித்திடும் இயற்கையின் சூழல் இனி வாழாது. நாம் சுரண்டிடும் இயற்கையின் வளங்கள் இனி மீளாது. பாலுத்தீனை தூக்கி வீசி மஞ்ச பையை நேசி. பாலுத்தீனை தூக்கி வீசி மஞ்ச பையை நேசி. புத்தகத்தை நாளும் வாசி வேப்ப மரத்தின் காத்தே ஏசி ஏசி. சொந்தத்தோடு சேர்ந்து வாழ்ந்தால் கோடி நன்மை என்றார். அந்த சொந்தம் இயற்கைதானே அதனை சொல்ல மறந்தார் மறந்தார் மறந்தார். செடி கொடியும் உயிர்கள் தானே நீயும் கொஞ்சம் சிந்தி. அதற்கு கூட உணர்வுகள் உண்டு அதனை சென்று சந்தி. வானின் மழைத்துளி உயிர் துளி நமக்கு தானே தெரியும். ஒரு துளி நீருக்காக ஏங்கும் போது புரியும் புரியும் புரியும். இது இயற்கை அன்னை வாழும் ஒரு பூந்தோட்டம். இங்கு பூக்கள் எல்லாம் போடும் தினம் புது கூட்டம். சுற்றுச்சூழல் உணவு சங்கிலி நுட்பமானது மனிதா. அதனை நீயும் காத்து நின்றால் துன்பம் ஏது மனிதா மனிதா மனிதா. இது இயற்கை அன்னை வாழும் ஒரு பூந்தோட்டம். இங்கு பூக்கள் எல்லாம் போடும் தினம் புதுக்கூட்டம்.
இயற்கைதான் தாய்மடி அதோடு வாழு இல்லை நோய் நொடி. இயற்கைதான் தாய்மடி அதோடு வாழு இல்லை நோய் நொடி. செயற்கைதான் ஏனடி இந்த பூமியாகும் மாசடி, நம் வாழ்க்கையாகும் மோசடி, நம் வாழ்க்கையாகும் மோசடி. இயற்கையை நேசிப்பவனோ பூமிக்குத்தான் தூரம், செயற்கையை நேசிப்பவனோ பூமிக்குத்தான் பாரம் பாரம் பாரம். இயற்கையோடு இணைந்து இனி வாழ்வோமே, நாம் இயற்கையோடு இணைந்து இனிதாய் வாழ்வோமே. இயற்கையோடு இணைந்து இனி வாழ்வோமே, நாம் இயற்கையோடு இணைந்து இனிதாய் வாழ்வோமே. இது இயற்கை அன்னை வாழும் ஒரு பூந்தோட்டம், இங்கு பூக்கள் எல்லாம் போடும் தினம் புது கூட்டம்.